சூப்பரான ஒரு kathirika kadaisal செய்யலாம். எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்ப்போம். மூன்றே மூன்று பழமான தக்காளி எடுத்து வச்சுக்கோங்க. வெள்ளைப்பூடு, பச்சை மிளகாய், ஒரே ஒரு உருளைக்கிழங்கு, சின்ன வெங்காயம், கருவேப்பிலை. கத்திரிக்காய் வந்து ஒரு 6 கத்திரிக்காய், பச்சை கத்திரிக்காய் கிடைக்கல, அதனால் நான் வெள்ளையில் வந்து எடுத்திருக்கேன். கரம் மசாலா, மஞ்சள் பொடி, வத்தல் பொடி. ஒரு குக்கர் அடுப்பில் வச்சுட்டு நம்ம சொன்ன அளவுகள் எல்லாமே போட்டுக்கோங்க. கத்திரிக்காய் வந்து 2 பவுல் ஃபுல்லாக இருந்துச்சு. கொஞ்சோண்டு நறுக்கிய வெங்காயம், கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நம்ம கட் பண்ண தக்காளியுமே உள்ளே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதற்கு தேவையான உப்பும் மஞ்சள் பொடியும் மட்டும் இப்போ சேர்த்து தண்ணி வந்து எந்த பவுலில் எடுக்குங்களோ அந்த பவுலில், கத்திரிக்காய் எடுத்த பவுலில் 2 பவுல் வந்து நான் சேர்த்துருக்கேன். நல்லா மூழ்கிற அளவுக்கு இருந்தால் போதும். 5 அல்லது 6 விசில் கூட வைக்கலாம். நமக்கு வந்து மையாக வேகணும், அவ்வளோதான். நல்லா வேக விட்டு மத்து வச்சு நல்லா கடைஞ்சி எடுத்துக்கோங்க. அதாவது கத்திரிக்காயே தெரியக்கூடாது. கத்திரிக்காய் நம்ம போட்ட உருளைக்கிழங்கு எல்லாமே நல்லா மசிச்சு சூப்பராக வந்திருக்கும். ஒரு கடாயில் வந்து எண்ணெய் விட்டுக்கோங்க. கருவேப்பிலை, உளுத்தம் பருப்பு, தேவைப்பட்டால் கடலைப்பருப்பு வந்து சேர்த்துக்கிறலாம். பெரிய வெங்காயம், இதற்கு தேவையான உப்பு மட்டும். ஏற்கனவே கத்திரிக்காயில் உப்பு போட்டிருக்கோம். ரெண்டே ரெண்டு வத்தல் சேர்த்துருக்கேன், கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். பொடி வகைகள் அப்படின்னு பார்த்தா வத்தல் பொடி, காஷ்மீரி, ஒரு நுள்ளு பெருங்காயத்தூள் தேவைப்பட்டால் சேர்த்துக்கலாம். கொஞ்சோண்டு கரம் மசாலா. நல்லா வந்து எண்ணெயில் கலர் மாறட்டும். இப்போ நம்ம கடைஞ்சி வச்ச கத்திரிக்காயும் அது கூட கொட்டிடலாம். குழந்தைகள் இஷ்டப்பட்டால் வந்து நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். இல்லை அப்படின்னா நம்ம அந்த கடைசல் அப்படியே தாளித்து எடுத்துக்கலாம். சூப்பரான kathirika kadaisal செஞ்சு பாருங்கள். உங்கள் குட்டீஸ்களுக்கும் உங்களுக்கும் பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.